அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த கொஸ்டினில் இந்த number of monochloro derivatives of isohexane அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒன்லி ஸ்ட்ரக்சரல் கட்டமைப்பு மாற்றியம் மட்டுமே கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஐசோஹெக்சேன் அப்படிங்கிறது, ஹெக்சேன் அப்படின்னா ஆறு கார்பனு. இப்போ ஐசோஹெக்சேன் அப்படிங்கிறது என்னன்னா C H three C H C H three C H two C H two C H three. இது ஆக்சுவலாக ஐசோஹெக்சேன். இப்போ இந்த ஐசோஹெக்சேனில் தான் நம்ம குளோரினேஷன் பண்ணும்போது மோனோ குளோரோ சப்ஸ்டியூட்டடு த மாற்றியம் எத்தனை இருக்குது அப்படின்னு தான் கொஸ்டினில் கேட்குறாங்க. இப்போ ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மூலக்கூறில் எதெல்லாம் ஒத்த தன்மை வருதோ அவங்கெல்லாம் ஒரே மூலக்கூறாக கன்சிடர் பண்ணிக்கலாம். அல்லது இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கார்பன்லையும் குளோரினை பதிலீடு பண்ணதுக்கப்புறம் அதனுடைய ஐயூபிஏசி பெயர் வச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வெவ்வேறான பெயர் வரணும். அப்படி வந்துச்சுன்னா அதை மாற்றியம் அப்படிங்கிறோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த இடத்துல இந்த C H three C H C H three C H two C H two C H three இப்படி இருக்குங்களா? இப்போ இதில் இந்த சிஹெச் த்ரீயும் இதுவும் ஒத்த தன்மையை பெற்று காணப்படுது. அப்போ இது ஒன்று அப்படின்னு எடுத்துக்கிறோம். இது ரெண்டையும் சேர்த்து ஒன்று. இதில் எங்கே குளோரின் வந்தாலும் ஒரே மாதிரியான மூலக்கூறு தான் வருது. அடுத்தது இதில் இருக்கக்கூடிய ஒரு ஹச்சை ரீப்ளேஸ் பண்ணிட்டு நம்ம எழுதலாமா? அப்போ இது ஒன்று இரண்டு. அடுத்து இதில் ஒன்று எழுதலாமா? இது ஒன்று மூன்று. அப்போ இது ஒன்று நான்கு, இது ஒன்று அஞ்சு. அப்போ ஓவராலாக நமக்கு அஞ்சு மாற்றியம் வரும். அப்போ இதில் ஃபஸ்ட்டு இது C H three C H C H two Cl C H C C H two C H two C H three, இது ஒரு காம்பவுண்டு. அடுத்தது C H three C H C H three C H Cl C H two C H three, இது ஒன்று. அடுத்தது C H three C H C H three C H two C H Cl C H three, இது ஒன்று மூன்று. அடுத்து இப்போ இதில் அடுத்து இந்த இடத்துல இந்த ஆண்டு எழுதுறேன். C H three C Cl C H three C H two C H two C H three. அடுத்தது C H three C H C H three C H two C H two C H two Cl. மொத்தம் அஞ்சு வந்துச்சுங்களா? அவ்வளோதான். ஸோ இவ்வளோ தான். ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடலாம்னா ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, thank you. அப்போ ஆப்ஷன் என்னதுப்பா? Third option.